ஈவெரா என்று அழைக்கப்படும் ஈ.வே.ராமசாமி அவனை பின்பற்றுபவர்களால் பெரியார் என்று போற்றப்படுகிறான். அவன் ஒரு வாய்வீச்சாளன். அப்போது பரவலாக இருந்த அல்லது உணரப்பட்ட சமூக தீமைகளை தனது பிரச்சாரத்திற்கான மூலதனமாக பயன்படுத்தினான். அவன் பகுத்தறிவுவாதியோ மனிதநேயவாதியோ இல்லை. அவன் இந்துக்களுக்கு எதிரானவனாகவும் ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவாகவும் இருந்தான். ஈவெரா ஆகஸ்ட் 15, 1947 துக்க நாளாக கொண்டாடினான். அவனை பின்பற்றுபவர்கள் இந்தியாவின் சுதந்திரத்திற்காக துக்கம் விசாரிக்க வேண்டும் என்று அவன் விரும்பினான். ஈவெரா ஒரு பைத்தியக்காரன், கிரிமினல் மற்றும் வக்கிர புத்தி கொண்டவன், பைத்தியக்கார புகலிடத்தில் வைக்கப்பட வேண்டும். இந்தச் சான்றிதழ் நேருவால் ஈவெராவுக்கு வழங்கப்பட்டது. ஈ.வே.ரா நாஜி பாணி பிராமணிசத்தை ஆதரித்தான். அவன் தொகுத்த இதழ் அடால்ஃப் ஹிட்லரின் உயர்வை பாராட்டி கட்டுரைகளை வெளியிட்டது மற்றும் நாஜி ஜெர்மனியில் யூதர்களின் அவலநிலையில் இருந்து பாடம் கற்று பாடத்திருத்தத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டில் உள்ள பிராமணர்களை எச்சரித்தது. ஈ.வே.ரா ஆற்றிய உரையில் பிராமணர்களை கொல்வதாக கூறினான். எங்கே கோவிலை கண்டாலும் உள்ளே சென்று உள்ளே இருக்கும் சிலைகளை உடைக்க வேண்டும். எங்கெல்லாம் பாப்பான் தமிழ் பிராமணர்கள் கிடைத்தாலும் அவனைக் கொன்று அழிக்க வேண்டும். பிராமணர்கள் நமக்கு இதைச் செய்திருக்கிறார்கள். அதற்கு நாம் பழி வாங்க வேண்டும்.
இன்று சமூகத்தில் மூன்று பெரிய பிரிவுகள் உள்ளன: பிராமணர்கள், சூத்திரர்கள் மற்றும் பஞ்சமர்கள். இதில் பிராமணர்கள் உயர் சாதியினர் என்பதால் அவர்களுக்கு தேவையான சலுகைகளை பெற்று வருகின்றனர். பஞ்சமர்கள் தாழ்ந்த சாதியினர் என்பதால் அவர்களுக்கு தேவையான சலுகைகளை பெறுகிறார்கள். மத்தியில் இருக்கும் சூத்திரர்களே சலுகைகள் கிடைக்காமல் தவிக்கின்றனர். விடுதலை, ஏப்ரல் 16, 1950. ஈவேராவின் முதல் மனைவி நாகம்மை கோயிலுக்குச் செல்ல விரும்பிய போது ஈவேராவின் வாக்குவாதங்களால் அவரை வெல்ல முடியவில்லை. அதனால் தன் மைனர் நண்பர்கள் சிலரிடம் ரகசியமாகச் சென்று தன் முதல் மனைவியைக் காட்டி அவள் ஊருக்கு புதிய தாசி என்று சொல்லி அவள் ஆசைக்கு சம்மதிக்கச் சொன்னான். இதனால் கோவிலில் இருந்து அவளை கிண்டல் செய்து பின்தொடர்ந்தனர். இதனால் அதிர்ச்சியடைந்த அவரது மனைவி கோவிலுக்கு செல்வதை நிறுத்திவிட்டார். இது தன் பகுத்தறிவு கணவன் செய்த தந்திரம் என்பது பின்னாளில் தெரிந்தது. சிலப்பதிகாரத்தை ஆரிய பிரச்சாரக் கருவி என்று ஈ.வே.ரா கண்டித்தான். மார்ச் 30, 1951 அன்று ஆற்றிய உரையில் இளங்கோ அடிகள் எழுதிய மாபெரும் தமிழ் காவியமான சிலப்பதிகாரம் ஆரியர்களின் பிரச்சாரக் கருவியைத் தவிர வேறில்லை என்று கூறினான். இதிகாச கருத்தரங்கம் நடத்திக் கொண்டிருந்த தமிழறிஞர்களை கண்டித்து. இந்த சிலப்பதிகாரம் எப்படி அமைந்திருக்கிறது என்றால் ஆபாச, மூட நம்பிக்கை, ஆரிய கருத்துக்களை உட்கருத்தாகக் கொண்டு நல்ல தமிழ் அமைப்பை உடையாகக் கொண்டு தேவர் அடியாளுக்கு சமமாக, அதாவது தேவரடியாள் எப்படி பார்ப்பதற்கு அலங்காரமாக இருப்பாளோ, ஆனால் உள்ளே போய் பார்த்தால் உள்ளமெல்லாம் வஞ்சகம் நிறைந்தும் உடலெல்லாம் நோய் கொண்டும் உடையால் அணியால் மக்களை ஏய்த்து பிழைத்து காணப்படுவாளோ அதுபோலத்தான் இந்த சிலப்பதிகாரமுமாகும்.
தமிழ்நாட்டின் கீழ்வெண்மணியில் பிராமணரல்லாத நில உரிமையாளர்களால் நிலமற்ற எஸ்சி தொழிலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டதை ஈவெராவால் கண்டிக்கவே முடியவில்லை. ஜூலை 9, 1949, 70 வயதான ஈவெரா 32 வயது மணியம்மை என்பவரை மணந்தான். இந்த திருமணம் ஆத்திரத்தை ஏற்படுத்தியதோடு அமைப்பில் பிளவை ஏற்படுத்தியதாகவும் அண்ணாதுரை, கருணாநிதி போன்ற தலைவர்கள் தனிக்கட்சி அமைத்து தங்களது அரசியல் ஆசைகளை நிறைவேற்ற வழிவகுத்ததாகவும் கூறப்படுகிறது. இப்படித்தான் திமுகவும் பிற திராவிடக் கட்சிகளும் ஈவேராவை தங்கள் அரசியல் லட்சியங்களுக்காக நிராகரித்தன. ஆனால் இன்று ஈவேராவின் இந்து எதிர்ப்பு, பிராமண எதிர்ப்பு சித்தாந்தத்துடன் நகர்கின்றன. மேலும் அம்பேத்கரை தாழ்த்தப்பட்ட மக்களை ஈர்க்கும் கருவியாக ஆக்கினார்கள். ஆனால் ஈவேரா அம்பேத்கரை வெறுத்தான். திமுக தாங்களாகவே எதையும் செய்யவில்லை. ஆரம்பத்தில் ஈவெராவுக்கு துரோகம் செய்தார்கள். பிறகு அவருடைய இந்து விரோத, சனாதன, ஆரிய, திராவிட கருத்துக்களை ஹைஜாக் செய்தார்கள். இன்னும் அவர்களது அரசியல் தந்திரம் ஆரிய, திராவிடம், தென்னிந்தியர், வட இந்தியர், இந்தி எதிர்ப்பு என ஒரு பொதுவான கம்யூனிஸ்ட் மனதளவில் உள்ளது. இந்த வகையான பிரிவினைவாத சித்தாந்தத்தின் அடிப்படையை இந்திய மக்களாகிய நாம் ஒழிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கவில்லையா?
அப்படி எந்த விருதும் அவருக்கு வழங்கப்படவில்லை. தென்கிழக்காசியாவின் சாக்ரடீஸ் என்று யுனெஸ்கோ நிறுவனம் அவருக்கு விருது வழங்கியது என்று இன்னும் கூட தமிழ்நாடு பாடப்புத்தகத்தில் இருக்கு, 9வது வகுப்பு பாடத்திட்டத்தில் இருக்கு. அப்படி எந்த விருதும் அவருக்கு வழங்கவில்லை. அது மாதிரி தமிழ்நாட்டில் பாடப்புத்தகங்கள்ல பெரியாரை வந்து வைக்கம் வீரர், அவர் தான் வைக்கம் போராட்டத்தை முன்னெடுத்தாரு, வைக்கம் போராட்டத்தை நடத்தினாரு, வைக்கம் போராட்டத்தை வெற்றி கண்டார்லாம் தப்பான பிரச்சாரங்களை செய்திருக்காங்க.
இந்து மதத்தின் மீதான அவரது வெறுப்புக்கு எல்லையே இல்லை. விநாயகர் சிலைகளை 108 சிலைகள் உடைக்கும் முன் விநாயகர் சிலைகள் மாநிலம் முழுவதும் நடத்தப்படும். இந்த பேரணிகள் மிகுந்த ஆரவாரத்துடனும் வழக்கமான அவதூறுகளுடனும் எடுத்துரைக்கப்படும். ஆபாசங்கள், கடுமையான வார்த்தைகள் மற்றும் என்ன இல்லை. அவன் ஒரு பெரிய 2 நாள் மாநாட்டை ஏற்பாடு செய்தான். மூட நம்பிக்கை ஒழிப்பு மாநாட்டில் இந்து தெய்வங்கள் நிர்வாணமாக சித்தரிக்கப்பட்டன. அவற்றில் அணிந்திருந்த செருப்புகளால் செய்யப்பட்ட மாலைகள் உயரமாக பிடித்து ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டன. அவர்கள் இந்து தெய்வங்கள் செருப்புகளால் அடிக்கப்பட்டனர். ராம்லீலாவுக்கு கவுண்டரான ராவண்லீலா ஊர்வலத்தின் உச்சக்கட்டத்தை குறித்தது. இதில் 10 அடி உயர ஸ்ரீராமரின் திருவுருவம் கழுத்தில் செருப்பு மாலையுடன் எரிக்கப்பட்டது. முற்றிலும் அருவருப்பான மற்றும் பயங்கரமான மிருகம். இவன் எப்படி தந்தை பெரியார் ஆனான்? இந்த நடத்தை எப்படி சாதாரணமானது?